ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, மிக மிக அவசரமாக இப்போது இந்த கருப்பசாமி எதுக்காக உன்னை பார்க்க வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்கணுமா? எதுக்காகனா, இத்தனை நாள் நீ செஞ்ச பாவத்துக்கெல்லாம் பலனை அனுபவிச்சுட்ட. இப்போது உனக்கான புண்ணியத்தின் பலனை அதிகரிச்சு உனக்கான நன்மைகளை நடத்தி கொடுப்பதற்காக தான் அவசர அவசரமா சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோட இந்த கருப்பசாமி உன்னை தேடி வந்தேன். இன்று இரவுக்குள்ளாகவே நான் சொன்னதையெல்லாம் நீ கேட்டுட்டீனா நாளைக்கு உன் விருப்பப்படி நீ ஆசைப்பட்ட விஷயம் உன் வாழ்க்கையில நிச்சயம் நல்லபடியாக நடந்து முடியும். நாளையே உன் விருப்பமெல்லாம் நிறைவேறி உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படி இந்த karuppan அருள் செய்ய போறேன். வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் அனுபவங்களுக்கும் அவமானங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தான் இப்போது உன் வாழ்க்கைய ஒரு புது கோணத்துல திசை திருப்ப வந்திருக்கேன். இதுதான் உன் வாழ்க்கைக்கான திருப்பு முனையாக இருக்க போகுது என் செல்லமே. இத்தனை நாளா நீ உன் வாழ்க்கையில கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலையில இருந்தன்றதுக்காக எத்தனையோ பேர் அவங்க வாய்க்கு வந்தபடியெல்லாம் உன்னை விமர்சனம் செஞ்சாங்க. அவங்கவங்க ஆள் ஆளுக்கு இஷ்டத்துக்கு அவர்கள் வார்த்தைகளால் உன்னை வதைத்தெடுப்பதும் உன் முதுகுக்கு பின்னால உன்னை தப்பா பேசுறதையும் எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். நீயும் எத்தனையோ கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு எத்தனையோ அனுபவங்களுக்கு பிறகு இப்போது வாழ்க்கைனா எப்படி, மனிதர்கள்னா எப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டதானே. இனிமே உன்னை யாரும் நிராகரிக்கவே முடியாத அளவுக்கு எல்லார் முன்பாகவும் உன்னை மிகப்பெரிய ஆளாக உருவாக்கி காட்ட போறேன். யாராலும் தவிர்க்கவே முடியாத அளவுக்கு மாபெரும் சக்தியுள்ள மாபெரும் பதவியை கொண்ட ஆளாக, மாபெரும் வெற்றிகரமான ஆளாக உன்னை உருவாக்கி நீ எதிர்பார்க்கிற விஷயங்களையெல்லாம் உன் விருப்பப்படி நடத்தி தரதான் இந்த கருப்பசாமி உன்னை தேடி வந்தேன். எப்பவுமே மற்றவர்கள் உன்னை நிராகரிச்சதையும் மற்றவங்க உன்னை குறை சொன்னதையும் திட்டியதையும் நினைச்சு நினைச்சு உன் நிம்மதியை கெடுத்துக்கிற. நிம்மதியை கெடுத்துக்கிறத உன் வாழ்க்கையில ஒரு பழக்கமாகவே வச்சுக்கிட்டு இருக்க. இனிமே இந்த நிமிஷத்துல இருந்து முடிவெடு. யார் என்ன சொன்னாலும் நான் எதையும் கண்டுக்காம, எதை நினைச்சும் கவலைப்படாம, கிடைக்காததை நினைச்சு வருத்தப்படாம, கிடைச்ச விஷயங்களுக்காக நன்றி சொல்லிக்கிட்டு வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ தயாராகுவேன்னு இப்போதே முடிவெடு என் செல்லமே. நீ எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் கடைசியில உனக்கு அவமானமும் தோல்வியும் தான் மிஞ்சுதுன்றது எனக்கு தெரியும்.
மற்றவங்க உன்னை மட்டம் தட்டி பேசுறதையும் அதை தாங்க முடியாத வார்த்தைகளை கேட்டு நீ அவமானப்படுவதையும் பார்த்துட்டு தான் அவர்களுக்கு நீ வார்த்தையில பதில் சொல்ல வேணான்னு உன் வாழ்க்கை மூலமாக பதில் சொல்ல வைப்பதற்கு, உன்னை தலைநிமிர செய்வதற்கு இந்த கருப்பசாமி உன்னை தேடி வந்தேன். யாரெல்லாம் உன்னை மட்டம் தட்டி பேசுனாங்களோ அவங்க முன்பாக மதிப்பிற்குரிய ஆளாக கால் மேல கால் போட்டு கம்பீரமாக நீ உட்காரும்படியும், அவங்க உன் முன்னால கைகட்டி நிற்கும்படியும், அவங்க வேலைக்காக உன்னை ஏங்கி வந்து கேட்டு வந்து காத்திருக்கும்படியும் நீ உதவி செஞ்சு அவர்கள் வாழ் எல்லாவற்றையும் இப்போது அழகாக நடத்தி முடிக்க வந்திருக்கேன். உன் தலை நிமிர நிமிர அவர்கள் தலை குனிஞ்சுதான் போறாங்க. நீ வாங்க அவர்கள் தான் பேசிய வார்த்தைகள் தப்புன்னு உணர்ந்து திருந்தி உன்கிட்ட மன்னிப்பு கேட்கும் சூழ்நிலைய நான் உருவாக்க தான் வந்திருக்கேன் என் செல்லமே. எல்லாமே எப்போது யாரை விட்டு போகும்னு இந்த உலகத்துல யாருக்கும் தெரியாது. அப்படி எல்லா மனிதர்களும் எதை எப்போது இழந்தாலும் எந்த ஒரு மனிதன் எப்போதும் நம்பிக்கையோட இருக்கானோ அவன்தான் வெற்றிக்கு தகுதியானவன். உன் வாழ்க்கையிலையும் எது வந்தாலும் போனாலும் நீ எதை பத்தியும் கவலைப்படாம எப்பவுமே உன்னால முடியும், உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும்னு நம்பிக்கை பிடிச்ச ஆளா, நம்பிக்கை நட்சத்திரமா இருக்கணும். எந்த சூழ்நிலையிலையும் நீ நம்பிக்கை இழந்து தவிக்காதே, நம்பிக்கை இழந்து சோர்ந்து போகாதே. அடுத்தவங்க தீ போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தி உன் மனசை காயப்படுத்தியிருக்கலாம். ஆனா உன் காயப்பட்ட மனசுக்கு ஆறுதலாக மருந்து போட இந்த கருப்பசாமி நான் இருக்கேன் அல்லவா? நீ எதுக்கும் வருத்தப்படாத. அதே போல இந்த நிமிஷம் நீயும் ஒரு முடிவெடுக்கணும். அடுத்தவங்க தப்பா பேசி உன் மனசை காயப்படுத்தினது போல நீ ஒருபோதும் தீ போன்ற வார்த்தைகளால யாருடைய மனசையும் காயப்படுத்தி யாரையும் கஷ்டப்படுத்த கூடாதுன்னு முடிவெடு. அடுத்தவங்க உனக்கு ஆயிரம் தப்பு செஞ்சாலும் நீ யாருக்கும் எந்த தப்பும் துரோகமும் தீங்கும் செய்யக்கூடாத நல்ல பிள்ளையாக இருக்கணும் என் செல்லமே. ஏன்னா நீ அன்பின் வடிவமான இந்த கருப்பசாமியின் பிள்ளை. எல்லைச்சாமியாக இருக்கும் இந்த கருப்பசாமி உனக்கு இதை தான் செய்யணும், இதை தான் செய்யக்கூடாதுன்னு எல்லைகளை வகுத்து வச்சிருக்கேன். நான் எப்படி எல்லையில் இருந்து பாதுகாப்பாய் அனைவரையும் காப்பாத்துகிறேனோ அதே போல உன் வாழ்க்கையில உன்னை சுத்தி இருக்கவங்களையும் உன்னை நம்பி இருக்கவங்களையும் நீதான் உன் செயல்களின் மூலமாக நல்லபடியாக வச்சுக்கணுமே தவிர உன் செயல்களால யாரும் கஷ்டப்பட்டோம் கவலைப்பட்டோம்னு இருக்கவே கூடாது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் யாருமே நீ நினைச்சது போல எதையும் செய்யவும் மாட்டாங்க, நீ நினைச்சது போல நல்லவங்களா இருக்கவும் மாட்டாங்க.
ஏன்னா சுயநலம் அதிகமாகிவிட்ட கலியுக காலம் இதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு யார் உனக்கு தீமை செஞ்சாலும் துன்பத்தை கொடுத்தாலும் நீ எப்போதும் அன்பையே பல மடங்காக திருப்பி கொடுக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக இரு. உனக்கு எது நல்லதுன்னு பார்த்து பார்த்து செய்யறதுக்கு இந்த கருப்பசாமி நான் இருக்கேன். அதனால மற்றவனுங்க கெ மற்றவங்க உனக்கு கெட்டது செஞ்சாலும் கெடுதல் செஞ்சாலும் நீ அதை கண்டுக்காம உன் எண்ணங்களை நல்லதாக வைத்துக்கொள். இப்போது உனக்காக உதவி செய்ய உன்னை நோக்கி ஒருவரை அனுப்பி வச்சிருக்கேன். அவர் மூலமாகவே நீ எதிர்பார்க்கிற அத்தனை விஷயங்களையும் முடிச்சு கொடுத்து உன் வாழ்க்கையில இனிமேல் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும்படி செய்ய போறேன். அவங்க யாரு என்னங்கிறத உனக்கு அடையாளம் காட்டவும், அவர்கள் எப்படி உன்னை நோக்கி வருவார்கள் என்பதை உனக்கு உணர்த்தவும் நான் ஒரு வழி செஞ்சுட்டேன். அதனால இப்போதே உன் நிலைமையை நினைச்சு நீ கவலைப்பட வேணாம். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில வெளிச்சத்தையும் செல்வத்தையும் நானே உருவாக்கி தருவேன். என்னை நம்பி வந்த பிள்ளையாகிய உன்னை நான் ஒருபோதுமே கைவிட மாட்டேன் என் செல்லமே. இதோ இந்த இரவோட இரவாகவே உன் வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுத்து நாளைய விடிவு காலத்தை நல்ல காலமாக உருவாக்கி கொடுத்துட்றேன். மனசார நீ என்கிட்ட என்ன வேணும்னு கேட்டாலும் நீ ஆசைப்பட்டதை உன் விருப்பப்படி நிச்சயமாக உன் வாழ்க்கையில நானே கொண்டு வந்து தருவேன். நிறைய புண்ணியம் செஞ்சதால உனக்கான நல்லது நடக்கணுன்ற பிராப்தம் இருந்ததால தான் இப்போது இந்த பதிவை நீ கேட்டுக்கிட்டு இருக்க. இந்த பதிவில் நான் உனக்கு கொடுத்த வாக்குப்படி என் வார்த்தைகள் எல்லாமே உன் வாழ்க்கையில அழகாக அரங்கேறப்போகுது. இப்போதைக்கு உன்னால தாங்க முடியாத அளவுக்கு சில பிரச்சனைகளும் வேதனைகளும் இருந்தாலுமே கூட என் மேல பாரத்தை போட்டு அதை ஏன் பொறுப்புல ஒப்படைச்சிடு. எல்லாத்தையும் சரி செஞ்சு உனக்கு ஆறுதலாக நான் இருந்து உன் வேதனைகளையெல்லாம் குறைச்சு உனக்கான நிம்மதியை தர்றேன். நீ என்கிட்ட வந்து உன் கஷ்டங்களை சொன்னாலும் சொல்லாவிட்டாலும், என்னை வணங்கினாலும் வணங்காவிட்டாலும், என்கிட்ட வந்து வேண்டினாலும் வேண்டாவிட்டாலும் உன் துன்பங்கள் என்ன, உன்னுடைய பிரச்சனைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான தீர்வை எப்போதுமே நான் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். இப்போதும் அப்படிதான் உன் பிரச்சனைகளை தீர்த்து வச்சு உன் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக உன்னை தேடி வந்தேன். இனிமே எல்லாமே உன் விருப்பப்படி நீ எதிர்பார்க்கறது போலவும் ஆசைப்பட்டது போலவும் உனக்கு நல்லபடியாக நடக்கும்.